அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 25 ஆண்டுகளுக்கு பிறகு குரு மங்கள யோகம் மிக வலுவாக விரயஸ்தானத்தில் கிடைப்பதால் நிச்சயமாக ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் குரு மங்கள யோகம் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான சுப நிகழ்வுகளும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து மங்களகாரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் சங்கமமாகிறாருங்க. ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து பல்வேறு வகையான யோகங்களை உருவாக்கி கொடுக்க போகிறார். இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். அவை அனைத்தும் சுப விரயமாக மாறுவதற்கான யோகம் 25 ஆண்டுகளுக்கு பிறகு குரு மங்கள யோகம் விரயத்தில் நிறைந்து கிடைப்பதால் கிடைக்க போகிறது. எனவே இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிக வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுங்க. அது மட்டுமல்லாது புதிதாக இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும், நிலபலங்கள் செய்யும் அசையா சொத்துக்கள், விரும்பிய வசதி வாய்ப்பான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையில நன்மை நிறைந்து கிடைக்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கையும் முதலீடு அதிகரிப்பதற்கான யோகத்தையும் குரு மங்கள யோகம் மிகவும் வலுவாக உருவாக்குகிறது. உங்களுடன் பகை பாராட்டி வந்தவர்கள் கூட இவை அனைத்தையும் மறந்து நெஞ்சார உங்களுடன் நட்பு பாராட்டுவதற்கான யோகம் உண்டு. மனதிற்கு மனநிறைவு பெறக்கூடிய வகையில் சூழ்நிலைகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் குரு மங்கள யோகத்தின் காரணமாக மிகவும் அபரிவிதமாக மீனராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதிலும் குறிப்பாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும், நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் சிறப்பாக அமையும், புத்திர பாக்கியமும் அமைவதற்கான யோகம் உண்டு. புதிய தொழில் துவங்குதல் மற்றும் உத்தியோக ரீதியாக நிரந்தர பணி என பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கலைத்துறை, அரசியல் துறையிலும் அசைக்க முடியாத வளர்ச்சி, புகழ்பெற்ற ஆலய தரிசன வாய்ப்புகள் என அனைத்தும் உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை குரு மங்கள யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் உண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு.